Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரெட் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய தக்காளியை வந்து நல்லா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு 6லேருந்து 7 முந்திரி பருப்பையும் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாயும் 2 வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் என்ன அதிகமாக வேணும் அப்படின்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போய் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வாணலில் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. பிரெட் மசாலாவுக்கு நம்ம அந்த மசாலா தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஸோ 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து டர்மரிக் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது எல்லாமே வந்து நம்ம பச்சையாக அரைச்சதுனால அந்த பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸு கெச்சப் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு லைட்டாக வந்து ஒரு ஸ்வீட்னஸ் இருக்க மாதிரி இருக்கும், அது நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா பொடி பொடியாக வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ பிரெட் மசாலாவுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லில் வந்து ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட டோஸ்டர் இருந்ததுன்னா அதில் டோஸ்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட டோஸ்டர் இல்லை. ஸோ நான் தோசைக்கல்லில் வந்து ப்ரெட்டை போட்டு ஃபஸ்ட்டு நெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ப்ரெட்டை வச்சு நல்லா வந்து மொறு மொறுன்னு நல்லா டோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் போட்டோன்னா தான் அந்த ப்ரெட் மசாலா வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லாவே வந்து ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது சொல்கிறது இந்த சொன்ன அளவு எல்லாமே வந்து நான் ஒரு பேக்கெட் ப்ரெட்டுக்கு வந்து சொன்ன அளவு. நீங்கள் வந்து ப்ரெட்டு கம்மியாக போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப மசாலாவாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம ப்ரெட்டெல்லாம் இப்போ டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து குட்டி குட்டி ஸ்கொயர் பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா இருக்குது இல்லையா, அதில் வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுருங்க, இல்லைனா வந்து அடியில் தீஞ்சிரும். அதனால் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து எல்லா ப்ரெட்லேயும் வந்து அந்த மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான பிரெட் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. ப்ரெட்டு லைட்டாக வந்து ஸ்வீட்டாக இருக்கும், ப்ளஸ் இந்த மசாலா வந்து காரமாக இருக்கும். அந்த காரம் ஸ்வீட்டு ரெண்டும் சேர்ந்த மாதிரி இந்த பிரெட் மசாலா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுலேயே உங்களுக்கு வேணும் அப்படின்னா குடமிளகாயும் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அதனால் குடமிளகா உங்களுக்கு பிடிக்கும்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் வந்து அதில் சேர்த்து நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.